சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஓப்பனிங்காக இருக்கு. உங்க பேரை சொன்னா இன்னும் பாதி ரேட்டுக்கு தருவான்ல.
நக்கல்யா அவனுக்கு.
கண்டிப்பாக நாங்கள் போக போகிறோம்.
கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்
இல்லை, இங்கே வந்து இஞ்சி டீ மட்டும் இல்லை, லெமன் டீ தான் ஃபேமஸ்.
ஆமாம், லெமன் டீயா அது பயங்கரமாக ஏதோ பண்ணுவேன்னாங்க. ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனால் இது டீன்லாம் சொல்ல முடியாது,
சூடான மொஜிட்டோவா?
சூடான மொஜிட்டோ.
எவ்வளோ அழகாக கிளியராக இருக்குது. இதுதான் poombarai பாருங்க. வாவ், வேற லெவல். இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ அழகான பிளான்டேஷனு, நடுவில் வந்து இந்த சின்ன கிராமம். Wow, nice. நண்பன் ஊட்டி விடாம சாப்பிட்றேன். நண்பா
போலாம் போலாம்.
இந்த கப்பல் கோல்ஸை பார்க்க தான் நான் இங்க வந்தேன்.
நானும் அதை தான் சொல்றேன்.
என்னப்பா அதோட பேச மாட்டேங்கிறீங்க? அப்புறம்
பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ப்ளோர் வித் தீப்ஸோட சேனலில் தான் இன்ட்ரோ கொடுக்க போகிறோம். ஸோ
ரொம்ப நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஸோ
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஓப்பனிங்காக இருக்கு.
ஆமாம், ஸோ இப்போ நம்ம
தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்றது தான் சர்ப்ரைஸே. அது வந்து நான் சொல்கிறத விட எக்ஸ்ப்ளோர் வித் தீப்ஸ் அவங்க தலைவனே சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ப்ரோ சொல்லு ப்ரோ.
எப்படி இருந்தாலும் தமிழில் பார்த்து கழுவி ஊற்றுவாங்க. ஏன்டா இதெல்லாம் சர்ப்ரைஸ்? தமிழில் பார்த்தா பச்சையாக தெரிஞ்சு Kodaikanal தான் போக போகிறோன்னு. ப்ரோ பவீன் ப்ரோ ஹாய் சொல்லுங்க. பெட்ரோல் போட்டுட்டு இருக்கீங்களா ப்ரோ? உங்க பேரை சொன்னா இன்னும் பாதி ரேட்டுக்கு தருவான்ல.
நக்கல்யா அவனுக்கு.
ஸோ நாங்கள்லாம் வந்து வேறு லெவலில் ஒரு ட்ரிப்பு போயிட்டுருக்கோம்.
அங்கே போனகமா தெரியும், அலோவ் பண்ண மாட்டோம்.
பண்ணுறதுக்கான பர்ஃபெக்டான பிளேஸ் வேறு எதுவுமே கிடையாது, அது கோடை தான். ஸோ Kodaikanalukku கண்டிப்பாக நாங்கள் போக போகிறோம்.
கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
தம்பி மான்சூன் என்ஜாய் பண்ணுறது போகிறதுக்கு முன்னாடி கண்டென்ட்டோட ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சுட்டாப்லப்பா. ஓகே, இப்போ முதல்ல பசிக்குது, எல்லாருமே சாப்பிட போகிறோம்.
கண்டிப்பாக சாப்பிட்ணும். தலைவன் வந்து பரோட்டா தான் சாப்பிடுவாங்க நைட்டு.
டிரைவிங் இருக்குது, எயிட் ஹவர்ஸ் டிரைவிங் இருக்குது. ஸோ இ பாஸ்லாம் வேறு இருக்குது. ஸோ வந்து இந்த டைம் போகலாமா வேணாமான்னு ஒரு பர்ஃபெக்ட் டீட்டெயிலோடய அந்த vlog கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ கைஸ் எப்படின்னா இங்கே வந்து ஒரு பிட் ஸ்டாப்பு திருச்சி டோல்கேட்டை தாண்டோன்னே கடை பேர் வந்து ஸ்ரீ விநாயகா. ரெக்கமெண்ட் பண்ணது வேறு யாரும் இல்லை, மெட்ராஸ் ஃபுட் அனீசன் தான். ஆமாம்
இல்லை, இங்கே வந்து இஞ்சி டீ மட்டும் இல்லை, லெமன் டீ தான் ஃபேமஸ்.
ஆமாம், லெமன் டீயா அது பயங்கரமாக ஏதோ பண்ணுவேன்னாங்க. ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிளாக் டீ சாப்பிட்டது நம்மளோட பவீன். எப்படி இருக்கு?
இஞ்சி புதினா லெமனு இதெல்லாமே சேர்ந்து ஒரு கலவையாக ஒரு மொஜிட்டோ குடிக்கிற ஃபீல் இருக்குது. ஆனால் இது டீன்லாம் சொல்ல முடியாது,
சூடான மொஜிட்டோவா?
சூடான மொஜிட்டோ. அவர் சொல்கிற மாதிரி அந்த கொரோனா டைமிங்கில் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. நைஸ், ட்ரை பண்ணலாம்.
இந்த இஞ்சியோட காட்டு, புளிப்பு
வேறு லெவலில் இருக்குது.
ஸோ வந்து நல்லா அழகாக பதில் சொன்னிய அனிச்சன் தான் வந்து பிடிச்சிருக்குன்னாருல. சரி, இப்போ அடுத்தது இப்போ இங்கேருந்து கிளம்புறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு another four hours of travel to இது கொடைக்கானல்.
பஞ்சாரு
கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரில கைஸ். ஸோ இந்த சீசனு, அதாவது இந்த டேட்டில் போயிட்டு உங்களுக்கு கரெக்டாக எப்படி இருக்குது கிளைமேட் நான் சொல்ல போகிறேன். So finally I'm going to have this chai, இஞ்சி சாய். அப்பா சொன்னது கரெக்ட் தான். சஸ்டிங் சமையல் சொன்னால் கரெக்டாக இருக்கும்ன்றது நிரூபிச்சிட்டாரு. இஞ்சியோட ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இருக்குது, domination. So guys, entire driving முடிச்சுட்டு காலையில் கரெக்டாக மணி ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் நம்ம கோடை ரோடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அப்படியே நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். This is and bliss and beauty of Kodaikanal.
பாதை இந்த பக்கம் இருக்கு தலைவரே.
இருயா, இரு இரு இரு, காட்டுறேன்ப்பா, இருப்பா. டேய் போய் தொலைடா வெண்ண பப்பப்பான் பப்பப்பான்னு. இப்படி தாங்க டிராஃபிக்லாம் இருக்கும், இப்படி தான் சாவடிப்பாங்க. நீங்கள் ஜாலியாக பொறுமையாக ஓட்டு போங்க, ரிஸ்க் எடுத்து ஸ்பீடாலாம் ஓட்டாதீங்க.
ஸோ கைஸ் என்ன பேசுன்னு தெரியாம மோஷன் இருக்கிறாரு.
ஸோ கைஸ், ஒரு ஹாஸ்டலில் வந்து போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காலையிலேயே வந்து பூம்பாறைக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு ஃபேமஸான முருகன் டெம்பிள் இருக்குது. அண்ட் இது வந்து எனக்கு தேர்ட் அட்டம் ஆக்சுவலாக. ஃபஸ்ட் டைம் வந்தேன், பூம்பாறை ஃபுல்லாக செம்ம ஃபாகாக இருந்தது. அண்ட் செகண்ட் டைம் வந்தேன், அதே மாதிரி ஃபாகாக இருந்தது. ஏன்னா இது ரெண்டு டைமும் போயிடுச்சு, பார்க்க முடியலன்னு மேலே இருந்து. அண்ட் தேர்ட் டைம் பார்க்குறேன், அவ்வளோ அழகாக இருக்குது இங்கேருந்து மேலே பார்க்கறதுக்கு வியூஸ்லாம். இதான் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் பூம்பாறை இந்த மாதிரி. இதை வாங்க உங்களுக்கும் காட்டுறேன். ஸோ கைஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்ட் டைமு எவ்வளோ அழகாக கிளியராக இருக்குது. இதுதான் பூம்பாறை பாருங்கள், செம்மையாக இருக்குங்க வியூ ஆக்சுவலாக இங்கேருந்து. வாவ், வேறு லெவல். இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ அழகான பிளான்டேஷனு, நடுவில் வந்து இந்த சின்ன கிராமம். Wow, nice. So is பார்த்தீங்கன்னா பூம்பாறை கோயில் போயிட்டு மேலே வந்தோம். இங்கே பேக்கில் வந்து நம்ம அனிச்சு நிற்கிறாரு.
ஹோட்டல் பார்த்துருக்கோம்.
பிஸ்மின்னு ஹோட்டல் பார்த்துருக்கோம். வெளில சுட சுட பரோட்டா போட்டுட்டு இருக்காங்க. உள்ள பிரியாணி இருக்கான், மீல்ஸ் இருக்கான், எல்லாமே இருக்கான். பட் இன்னும் டேஸ்ட் பண்ணல. உள்ளே போய் சாப்பிட்டு
செம்ம வியூ. ஆக்சுவலாக என்ன அந்த கடையோட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பூம்பாறை வில்லேஜை பார்த்த மாதிரியே ஒரு வியூ இருக்கும். அதே மாதிரி அதை நம்ம சுட சுட நம்ம பிரியாணி அந்த வியூவோட சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறது தான் இந்த கடையோட ஸ்பெஷலு.
அழகான வியூ இருக்குது, அதுதான் பண்ண போகிறோம் இன்றைக்கி. வாங்க. Meals, chapati, dosa, parotta, chicken fried rice, noodles.
கொடுங்கண்ணா. சுத்தமாக கிடையாது. முந்நூறுவா ப்ரோ.
So guys, main information பார்த்தீங்கன்னா poombarai வந்து நம்ம நிறைய பேர் ஃபேமிலியோட வருவீங்க. ஸோ ஃபீமேல்ஸ்லாம் வேறு வருவாங்க. இந்த ஹோட்டல் சின்னதாக இருந்தாலும் நான் இங்கே சாப்பிட வந்திருக்கேன். பட் அவங்க ரெஸ்ட் ரூம்லாம் இங்கே ப்ராப்பராக யூஸ் பண்ணலாம். குட்டியாக இருந்தாலும் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ ஃபேமிலியோட வந்தீங்கன்னா இங்கே சாப்பிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் யூஸ் பண்ண முடியும். அது சொல்லணும் உங்களுக்கு, ஏன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்ல இந்த ஸ்ட்ரீட் பக்கம்லாம் போகும்போது. ஏன்னா பெட்ரோல் பங்க் இருக்காது, ஃபீமேல்ஸ்லாம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக மீல்ஸ் இங்கே பாருங்க, ஆவி பறக்குது. என்ன ப்ரோ,
செம்மையாக ஆவி பறக்குது.
ஒரு பொரியல் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு கூட்டு ஒன்று, அப்பளம். ஆனால் குழம்பு என்ன கொடுக்க போகிறாங்க?
சாம்பார் இருக்குது, நான்வெஜ் கிரேவி இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள்.
ஆனால் குழம்பு என்னென்ன இருக்கு?
சிக்கன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, சாம்பார், ரசம்.
ஆ, கருவாட்டு குழம்பா? கருவாட்டு குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாமே இருக்குது.
ஒரு பிளேட்ல ஒன்று, இன்னொரு பிளேட்ல ரெண்டு.
பிரியாணி பிரியாணி ஆனால் ஒரே ஒரு பீஸ் தான் கொடுத்துருக்காங்க பிரியாணிக்கு. ஏன் இன்னொரு பீஸ் கொடுத்துருக்கலாமே. பிரியாணி ரேட் என்ன இங்கே பார்ப்போம். சிக்கன் பிரியாணி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு பீஸ்ன்றது பரவாயில்ல. டூரிஸ்ட் பிளேஸ் எப்படின்னு பார்ப்போம். நண்பன் ஊட்டி விடாமல் சாப்பிட்றேன். நண்பா
இந்த கப்புள் கோல்ஸை பார்க்க தான் நான் இங்க வந்தேனா?
போலாம் போலாம். நானும் அதை தான் சொல்றேன்.
எப்படி இருக்க?
பாத்தீங்களா, ஊட்டி இதான் ஊட்டி, Kodaikanal வந்து ஊட்டி பக்கத்துல.
ஓகே, எக் ஃப்ரைட் ரைஸ் வந்திருக்கு. இதோ egg fried rice. So guys, இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தனியான டெடிகேட்டட் ஃபுட் ரிவ்யூ இல்லை, ஒரு என்டையர் vlog பூம்பாறைனால. ஸோ அதனால் அப்படியே நான் சொல்கிறேன். ஹோட்டல் நல்லா இருந்தது. Biryani one forty and parotta each piece twenty five rupees. So இந்த இடத்துல வந்து இது கொஞ்சம் நாமினலாக இருக்குது ரேட்டு. டேஸ்ட்டும் ரொம்ப ஹைஃபையாக இல்லை, கொடுத்த காசுக்கு ஓகேவாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து கொடைக்கானல் சிட்டிக்கு போக போகிறோம். அங்கேயும் சில ஸ்பாட்ஸ் இருக்குது. அது என்னென்னு நான் சொல்கிறேன்.